சென்னை வேங்கை வாசலில் அரசு உதவி பெறும் அர்பன் கிறிஸ்தவ பள்ளியில் காலை உணவு திட்டத்தை அமைச்சர் மா சுப்பிரமணியன் துவக்கி வைத்து மாணவர்களுடன் அமர்ந்து உணவு உட்கண்டார் சென்னை அடுத்த வேங்கை வாசல் ஊராட்சியில் அரசு உதவி பெறும் அர்பன் கிறிஸ்தவ பள்ளியில் காலை உணவு திட்டத்தை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் துவக்கி வைத்து மாணவர்களுடன் அமர்ந்து சாப்பிட்டார் மாணவர்களுக்கு லட்டு சர்க்கரை பொங்கல் உப்மா சாம்பார் காலை உணவாக வழங்கப்பட்டது இந்த நிகழ்ச்சியில் சௌலிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அரவிந்த் ரமேஷ் கூடுதல் ஆட்சியர் அனாமிகா ரமேஷ் ஒன்றிய பெருந்தலைவர் சங்கீதா பாரதிதாசன் வேங்கைவாசல் ஊராட்சித் தலைவர் வி ஜெயச்சந்திரன் உள்ளிட்டோர் மாணவர்களுடன் அமர்ந்து காலை உணவை உட்கொண்டனர் இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மா சுப்பிரமணியன் வரலாற்று சிறப்புமிக்க காலை உணவு திட்டம் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது மாணவர்கள் கற்றல் திறன் அதிகரித்துள்ளது இதனை கண்ட முதலமைச்சர் தாயுள்ளத்துடன் ஊரக மற்றும் அரசு உதவி பெறும் ஆரம்ப பள்ளிகளிலும் இன்று துவங்கி வைத்தார் அதன் ஒரு பகுதியாக இங்கு மாணவர்களுடன் அமர்ந்து காலை உணவு திட்டத்தை துவங்கியுள்ளேன் என்று கூறினார் வரலாற்று சிறப்புமிக்க காலை உணவு திட்டம் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளதாகவும் மாணவர்களின் கற்றல் திறன் இதனால் அதிகரித்துள்ளதாகவும் இதனை கண்டு முதலமைச்சர் தாயுள்ளத்துடன் ஊரக மற்றும் அரசு உதவி பெறும் ஆரம்ப பள்ளி அதன் இங்கு காலை அமர்ந்து திட்டத்தை துவக்கியதாக அவர் கூறினார் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களின் உன்னதமான உலக புகழ்பெற்ற திட்டம் காலை உணவு திட்டம் இந்த காலை உணவு திட்டம் என்பது இன்றைக்கு இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களை சேர்ந்தவர்கள் மட்டுமல்ல உலகில் கனடா போன்ற பல்வேறு வெளிநாடுகளைச் சேர்ந்தவர்களும் இந்த திட்டத்தை பின்பற்ற தொடங்கி இருக்கிறார்கள் அந்த அளவுக்கு உலகப் பெற்ற திட்டங்களில் ஒன்றாக காலை உணவு திட்டம் இருந்து வருகிறது இந்த திட்டம் என்பது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் பதினைந்தாம் தேதி ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரையிலான அரசு பள்ளி மாணவர்கள் பயன்பெறுகிற வகையில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து பள்ளிகளில் ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் மாணவர்கள் பயன்பெறுகிற வகையில் முதலில் இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது பிறகு தமிழ்நாடு முழுவதிலும் இது விரிவாக்கம் செய்யப்படுகிற வகையில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் இருபத்தி ஐந்தாம் தேதி ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அரசு தொடக்க பள்ளிகளில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது இந்த திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர்கள் பிறந்த ஊரான திருக்குவலையில் தொடங்கி வைத்தார்கள் அந்த வகையில் ஒரு முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பள்ளிகளில் தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தின்படி பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் மாணவர்கள் பயன்பெற்று வருகிறார்கள் இந்த நிலையில் தமிழ்நாட்டின் பல்வேறு தரப்பைச் சேர்ந்தவர்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முதலமைச்சர்களிடத்தில் ஒரு கோரிக்கை வைத்தார்கள் அரசு பள்ளிகளை மட்டுமல்லாது அரசு சார்பில் நிதி உதவி பெறுகிற பள்ளிகளிலும் இந்த திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை விடுத்தார்கள் அவருடைய கோரிக்கையினை ஏற்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இன்றைக்கு திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்தில் ஒரு பள்ளியில் இந்த திட்டத்தை இன்று காலை தொடங்கி வைத்தார்கள் அதன் நீச்சையாகத்தான் இன்றைக்கு சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட இந்த வேங்கை வாசல் பகுதியில் நானும் இந்த தொது தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய அரவிந்த் ரமேஷ் அவர்களும் இந்த மாவட்டத்தின் கூடுதல் ஆட்சியர் அவர்களும் பங்கேற்று இந்த திட்டத்தை இங்கே தொடங்கி வைத்திருக்கிறோம் இந்த திட்டத்தின்படி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற அரசு நிதி உதவி பெறுகிற பள்ளிகள் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து பள்ளிகளில் படிக்கிற மாணவர்கள் ஏறத்தாழ ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு மாணவ மாணவியர்கள் பயன்பெறுகிற வகையில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கிறது ஆக இந்த திட்டம் தொடங்கப்பட்ட இன்று முதல் தமிழ்நாட்டில் ஏறத்தாழ ஒரு இருபது லட்சத்து இருபத்தி எழுபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு பேர் என்கின்ற வகையில் சற்றொப்ப இருபத்தி ஒரு லட்சம் மாணவ மாணவியர் குழந்தைகள் பயன்பெறுகிற வகையிலான திட்டமாக இது உருவெடுத்திருக்கிறது உலகிலேயே அதிக மாணவர்கள் பயன்பெறுகிற காலை உணவு திட்டம் இன்று முதல் இன்றைக்கு ஒரு உலக புகழ்பெற்ற திட்டங்களில் ஒன்றாக வலம் வந்து கொண்டிருக்கிறது இதுபோன்ற உள்ளூர் செய்திகள் மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்